ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சோதிபாதி யாகிநின்று சுத்தமும் பலித்து வந்து போதியாத போதகத்தை ஓதுகின்ற பூரணா வீதியாக ஓடி வந்து வெண்ணடியின் ஊடுபோய் ஆதிநாதன் நாதனென்று அனந்த காலம் உள்ளதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இறைவனால் எடுத்து மாடத்தில்லை அம்பலத்திலே அறிவினால் அடுத்த காயம் அஞ்சினால் அமர்ந்ததே. கருவில் நாதமுண்டு போய் கலந்த வாசல் ஒன்பதும் ஒருவராய் ஒருவர் கோடி உள்ளுளே அமர்ந்ததே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நெஞ்சிலே இருந்திருந்து நெருங்கி ஓடும் வாயுவை அன்பினால் இருந்து நீருருகிருத்த வல்லீரேல் அன்பர் கோயில் காணலாம் அகலும் என் திசைக்குள்ளே தும்பியோடு ஓடியே சொல்லடா சுவாமியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. தில்லையை வணங்கி நின்ற தொண்டனிட்ட வாயுவே எல்லையை கடந்து நின்ற ஏகபோகமாய்கையே எல்லையை கடந்து நின்ற சொர்க்கலோக வெளியிலே வெள்ளையும் சிவப்புமாகி மெய் கலந்து நின்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உடம்புயிர் எடுத்ததோ உயிருடம்பு எடுத்ததோ உடம்புயிர் எடுத்த போது உருவமேது செப்புவீர். உடம்புயிர் எடுத்து போத உயிர் இறப்பதில்லையே உடம்புமை மறந்து கண்டு உணர்ந்த ஞானம் ஓதுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.